Aadhi Bharathi சொல்ல நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க அப்பா வந்து, இங்கே பாருமா, ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து அவங்க நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கணும், தற்காலிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னோடனே, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு சுத்தமாக புரியலை அப்படின்னோடனே, இங்கே பாரு, ஆதி பாரதி வந்து இதுக்குள்ளே இருக்கிறப்ப என்ன பிரச்சனை, அவங்க வந்து ஆதி மேலே வந்து பாரதி வந்து சந்தேகப்பட்டான். அந்த சந்தேகத்தை வந்து வாழ்நாள் பூரா வந்து சுமந்துக்கிட்டு இருக்க வேணாம் பாரதி. இந்த பிரச்சனையில் ஆதிக்கும் வந்து எந்த சம்மந்தம் இல்லைங்கிறத நம்ம நிரூபிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, இனிமேல் வந்து பாரதி வந்து சந்தே எந்த சந்தேகப்பட மாட்டான்ல ஆதி அப்படின்னோடனே, அப்பா என்னப்பா சொல்ல வரீங்க அப்படின்னோடனே, இந்த ஆதியோட மாமாவும் மாமா பொண்ணு அந்த ரெண்டு பேரும் தானே வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அவங்கக்கிட்ட வந்து நான் போய் பேச போகிறேன். அப்படி பேசினேன்னு வச்சுக்கோயேன் நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். பெரியவங்க பேசினா இல்லை எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடலாம். பேசாமல் அவர் ஒன்றும் வந்து தப்பாக எதுவும் பண்ணலை. அவர் வந்து அவரோட பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து ஆதி சொல்லியிருந்தான். அது நடக்கலைங்கிறனால கோவத்தில் இந்த மாதிரி இருக்குது. அதை அவங்களே வந்து ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோடய பொறுப்பு. அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும் அப்படின்னோடனே, நீ வந்து அவர் பொண்ணு பேர் என்ன அப்படின்னோடனே ஸ்வேதா அப்படின்னா, ஸ்வேதாவோட நம்பரை மட்டும் வேணுமே, அது மட்டும் கிடச்சிச்சின்னா நம்ம போகிறோம், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஸ்வேதாவோட நம்பர் வந்து அழகருக்கு தெரியும்பா, அந்த விஷயத்தை வந்து நான் எப்படியாவது வாங்கி தரேன், என்னை பொறுத்தவரை இது தேவையில்லாத வேலைன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, நீ தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் பாரதியும் என் பொண்ணு மாதிரி நினைக்கிறேன், அவள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு முயற்சி தான். அப்படி ஒருவேளை அவங்க ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னால் அதோட அந்த பிரச்சனை வந்து தீ தீந்துரும். அதுக்கடுத்து வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் நான் எப்படி பார்த்துக்கணுன்னு எனக்கு தெரியும் அவங்கள. நீ வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக செய் அப்படின்னோடனே, சரிப்பா நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நான் பேசி இப்போ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகர்கிட்ட போய் வந்து பேசலான்னு போகிறாங்க. இந்த மாதிரி உனக்கு ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அழகர் அப்படின்னோடனே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து புடவைய வந்து ரகரகமாக வந்து எப்படி வந்து விற்கிறது, எது நல்ல புடவை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து தயாரித்ததை வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் பரவாயில்லடா, நீ வந்து ஒரு கடை முதலாளி ஆக போகிறோம் வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னோடனே, நான் உனக்காக ஒரு விஷயம் செய்யலான் இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் நான் உன்கிட்ட வந்து ஒன்று சொல்லியிருந்தேன்ல, நீ வந்து பெரிய ஆளாகணும் படித்து அப்படின்லாம் சொல்லியிருந்தேன், ஆமாம் அது நீ ஆகிறபடி ஆகு, நம்ம வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நிஜம்லேயே தான் சொல்கிறியா அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கிட்டக்க வரப்போ வந்து, என்ன தான் நீ சொன்னாலும் நான் படித்து பெரிய ஆளாகாமல் விட மாட்டேன், நீ கேட்டதை வந்து உன் ஃப்ரெண்டு வந்து என்னை அவமானப்படுத்தினது நான் வந்து சாதிச்சு காட்டி உன்னை வந்து பெருமைப்படுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழகர் வந்து சொல்கிறாங்க. நிஜமாக தான் நிஜமாக தான் எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து ஸ்வேதா கிட்ட பேசலான் இருக்காங்க அப்படின்னு, எதுக்கு அவருக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னோடனே, நீ நம்பரை கொடு, அவர் வந்து பேசி சரி பண்ணிட்டாருன்னா பாரதியும் ஆதியும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னோடனே, ஸ்வேதா நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னா, அதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் ஒரு முயற்சி தானே, அப்படி ஒன்றும் ஆகலைன்னா நமக்கு ஒன்றும் நட்டம் கிடையாதுல்ல விடு அப்படின்னு சொல்லுவோம். சரி உங்கள் அப்பா எப்படி இவ்வளோ நல்லவரானார், என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னோடனே, சொல்கிறத கேளு நம்பரை கொடு அப்படின்னோடனே நம்பரை வாங்கிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தர்மலிங்கத்தை பார்த்து வந்து இந்த மாதிரி நம்பர் வாங்கினதை வந்து கொடுத்தோன்னே, இப்போ எதுக்கு உங்களுக்கு வேண்டாத வேலை அப்படின்னோடனே, எல்லாம் தேவையான வேலையாக தான் செய்கிறேன், பாரதியும் நம்ம பொண்ணு மாதிரி தான், அவளுக்கு நான் உதவி செய்யாமல் வேறு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, உங்களை பார்த்தா நம்புற மாதிரியே தெரியலையே அப்படின்னு வந்து அவங்க மட்டும் லைட்டாக வந்து சந்தேகப்படுறாங்க ஆண்டாளோட அம்மா. சரி என்னமோ பண்ணிட்டு போங்க, பிரச்சனை வராமல் இருந்தால் சரி அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் ஒன்றும் வராது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தர்மலிங்கம் ஃபோன் பண்ணி ஸ்வேதாவுக்கு வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் நீ வந்து ஆதி பாரதியால் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருக்கியா அப்படின்னா, ஆமாம் எதுக்கு யார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்கிறதுக்காக தான்மா பேசியிருக்கேன் அப்படின்னு. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து உங்களை பார்த்தா வயசு வந்து பெரிய ஆள் மாதிரி தெரியுது, எதுக்கு எனக்கு தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி வந்து தொந்தரவு பண்ணுறீங்க, ஃபோனை வைங்க அப்படின்னு சொன்னோன்னே வச்சிடுறாங்க. வச்சோன்னே இவன் என்ன ஃபோனை வச்சுட்டா, சரி இவளே வர்ற மாதிரி ஆதி பாரதி தமிழ் இருக்கிற ஃபோட்டோவை அனுப்பி விடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் அனுப்பி விட்றாங்க. அதை பார்த்தோன்னே வந்து உடனே பார்த்தியா உன்னை வந்து எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ஸ்வேதா கிட்ட வந்து தர்மலிங்கம் வந்து என்னம்மா இப்போ நம்புறியா அப்படின்னா, நம்புகிறேன், இப்போ உங்களுக்கு என்ன வேணும், ஆதி வந்து ஏன் உனக்கு வந்து எந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணியிருக்கானோ அவன் வந்து அதே அளவுக்கு என்னையும் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கான், தொந்தரவு பண்ணுறான், என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆதி எய்த்த வீட்டில் தான் இருக்கான் என் வீட்டில். அப்படியா சொல்கிறீங்க, அவன் மட்டும் இல்லை பாரதி தமிழ் எல்லோரும் வந்து ஒன்றா ஒரே வீட்டில் தான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க ஆதி பாரதி ஒரே வீட்டில் இருக்காங்களா? ஆமாம்மா இத்தனை நாள் வந்து என் வீட்டில் இருந்தால் இப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே இப்போ புரியுது. ஆமாம் எதுக்கு என்ன விஷயமா இங்கே என்கிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாருமா ஆதியோட ஃப்ரெண்டு இருக்கான்ல அழகர், அவன் தான் என்னோடய மாப்பிள்ளை அப்படின்னோன்னா அழகரை பற்றின வந்து ஒரு செகண்ட் வந்து நினச்சி பார்க்குறாங்க. இவன் தானே நம்மக்கிட்ட வந்து பாரதின்னு நினச்சிட்டு வந்து பேசினவன் அப்படின்னோன்னா இப்போ புரியுது நீங்கள் எதுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நான் நாளை காலையில் வந்து வந்துடுறேன் மதுரைக்கு, வந்தோன்னே உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. வாமா வாமா உனக்காக தாம்மா நான் வந்து காத்திருக்கேன், சீக்கிரமாக இந்த ஆதி பாரதியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் சந்தோஷமாக சிரிக்கிறாங்க, நான் இனிமேல் ஆட போகிற ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆண்டாளோட அம்மா வந்து அழகரை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து சாமி கும்பிடணும் மாப்பிள்ள, அப்போ தான் வந்து வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.